அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று காலையிலிருந்து தொலைக்காட்சியில் ஒரு செய்தி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறதை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் அமித்ஷா பௌத்தர்கள், இந்துக்கள், சீக்கியர்களை தவிர மற்றவர்கள் அனைவரையும் நாங்கள் நாடு கடத்துவோம் அப்படின்னு பேசியிருக்கிறார். அது ஒரு பெரிய விவாதமாக பலரும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவ அமைப்புகள் எல்லாம் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருப்பதாகவெல்லாம் தொலைக்காட்சியில் ஸ்க்ராலிங் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. இதை பற்றி நம்ம முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக கோவப்படவோ பயங்கரமாக அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால் ரெண்டு செய்தி. ஒன்று, குரைக்கிற நாய் கடிக்காதும்பாங்க. அந்த வகையில் இவனை சொல்லி சொல்லி அரசியல் நடத்துறதுக்காக வேண்டி இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க என்ற அடிப்படையில் கூட நாம் புரிந்து கொள்ளலாம். ஒருவேளை அவர்கள் அந்த திட்டத்தோடு கிளம்புறீங்க, ஏன்னா அடுத்து இதையெல்லாம் அவங்க செய்யணும், அவங்களுடைய அஜெண்டாவில் நிஜமாவே இருந்து அதை அவங்க செய்யணும் அப்படிங்கிற திட்டத்தோடு இருந்தாங்கன்னா அடுத்த தேர்தலில் அவங்க வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வரணும். நாம் அறிந்த வரைக்கும் அதற்குரிய வாய்ப்பு ரொம்ப கம்மி. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்குரிய சூழலே அவர்களுக்கு அமையாமல் போவதற்குத்தான் சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. ஒருவேளை இறைவனின் நாட்டம் மீண்டும் அவர்களின் கைகளிலே ஆட்சி செல்லும் என்று சொன்னால் அவர்கள் இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை முன்னெடுத்தால் நாம் அச்சப்பட்டு கவலைப்பட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று கேட்டால் நமக்கு ஏற்கனவே நம்முடைய முன்னோர்களால் படித்து தரப்பட்ட பாடம் நம்முடைய நினைவில் இருக்கிறது. புதுசாக இது மாதிரி ஆளை சந்திச்சாதான் கவலையும் பயமும் உள்ளத்துல வரணும். இவனை விட அப்பம்பாட்டம் பெரிய பெரிய அதிகாரத்தோடு சர்வாதிகாரிகளாக ஆயுதங்களோடு பீரங்கியோடு துப்பாக்கிகளோடு நம்மை அடிமைப்படுத்த வந்த ஆங்கிலேயர்களை ஒண்ணுமில்லாமல் மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கிட்டு ஊரப்பாக்க அனுப்பி வச்சிருக்கிறோம். இவன் ஏமாத்துறோம், நம்ம ஏன் கவலைப்படணுங்கிற. ஒருவேளை அவர்கள் இதற்கான அறிவிப்பை எதிர்காலத்திலே வெளியிடுவார்கள் என்று சொன்னால் நம்முடைய ரோம கால்களின் காலை கூட தொட முடியாத அளவிற்கு மீண்டும் ஒரு விடுதலை போராட்டத்தை நாம் அறிவிப்போம். நாம் எதுக்கு அதுக்கு போட்டு கவலைப்படுவானே? நம்முடைய உயிரை இழப்பது என்பது, நாம் இந்த உலகத்திற்கு வந்திருப்பது உலகத்தை இன்பமாக கழிப்பதற்கு மட்டுமா? நாளை மறுமை வாழ்வை இனிமையாக கழிப்பதற்கும் சேர்த்துத்தானே இந்த உலக வாழ்வு நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னல்லாஹ ஷ்தரா மினல் மூமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்னலஹுமுல் ஜன்னா. அல்லாஹ் தன் திருமறையிலே வாக்குறுதி அளிக்கிறான், மூமின்களிடமிருந்து அவர்களுடைய செல்வங்களையும் அவர்களின் உயிர்களையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். ஆல்ரெடி நம்முடைய உயிர் பர்ச்சேஸ் பண்ணப்பட்டுருச்சு. நம்ம உயிர் நம்ம கையில இருக்குன்னு சொல்றோமே, நம்ம கையில நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறது மட்டும் அர்த்தம் இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் மூமினீன் மூமீன்களிடமிருந்து அல்லாஹ் விலை கொடுத்து வாங்கி விட்டான். எதை வாங்கிவிட்டான்? மூமீன்களின் உயிரையும் மூமீன்களின் பொருளையும் உடைமைகளையும் அன்னலகுமுல் ஜன்னா, அவர்களுக்கு சுவனம் இருக்கிறது என்று சொல்லி சுவர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கிவிட்டான். ஆல்ரெடி உயிர் பர்ச்சேஸ்டு, எதுக்கு? சுவனத்திற்காக விலை கொடுத்து வாங்கப்பட்டு விட்டது. அந்த சுவனத்தை அடைவதற்கான வழிமுறைகளில் ஒன்று உயிரை பணயம் வைத்தாக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்களைப் போல ஆங்கிலேயர்களை விரட்டி அடிப்பதற்கு எப்படி வீரத்தோடு தீரத்தோடு களத்திலே இறங்கி பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிர் கொடுத்து உரிமைகளை காத்தார்களோ, அதுபோல இந்த அயோக்கியர்களை, இந்த காவிகளை, இந்த பாசிச கூட்டத்தை அழித்து ஒழித்து இந்த தேசத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக களத்திலே இறங்குவதற்கான பாடம் ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் வழியாக நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இது குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை, அஞ்ச வேண்டியதில்லை. ஒன்று, இதை நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு குரைக்கிற நாய் என்று இதை கடந்து செல்வோம். ஒருவேளை எதிர்காலத்தில் அதற்கான திட்டங்களோடு அவர்கள் வந்தால் உரிய முறையிலே அதை நாம் எதிர்கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.